ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னென்னா இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது. சவுதி அரேபியாவில் அஞ்சு ஐம்பது. இன்றைக்கி ஒருத்தருமே ஸ்கூல் போகலை. மேடம் மட்டும்தான் ஸ்கூல் போயிருக்காங்க. மற்றவங்க யாருமே ஸ்கூல் போகலை. ஆனால் மனசாட்சியே இல்லை. சரி வேலைக்காரவங்க தூங்கட்டுமே அப்படின்னு சொல்லிலாம் நினைக்கலாம் மாட்டாங்க. அஞ்சு ஐம்பது எழும்பி உட்காந்துருக்கோம். பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. சாதாரணமாக இன்றைக்கி ஸ்கூலில் அப்படின்னு சொல்லியிருந்தால் கூட நம்ம ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு எழும்பியிருக்கலாம். நைட்டு படுக்கைக்குள்ள பதினொன்றரை மணி. படுத்தோன்னே தூங்க மாட்டோம் தானே, கொஞ்சம் லேட்டாகி தானே தூங்குவோம். ஆனால் வேலைக்கு மட்டும் சவுதி அரேபியாவுக்கெல்லாம் வரவே கூடாது. ஏன்னு கேட்டால் மனசாட்சிங்கிறதே இல்லை. இப்படித்தான் எழும்பி உட்காந்துருக்கோம். தூக்கம் தூங்குறதுக்கு ஆசையாக இருந்தாலும் போயிட்டு தூங்கவும் கிடைக்க இயலாது. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த இந்த வீட்டில் இருக்கிற சின்ன பொடியன், ஒம்பது வயசு பொடியன் ஒருத்தன் இருக்கார். அவர் எழும்பிடுவார். எழும்புனா அப்புறம் வேலைக்காரவங்கள காணோமே அப்படின்னு அந்த பையன் கத்துவான். அதனால் இனி நம்ம தூங்குறதுக்கு சாத்தியமும் இல்லை. ஊருக்கு போனால் தான் நம்ம நிம்மதியாக தூங்கலாம், சாப்பிட்லாம். ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தாலும் யாருக்கும் பயம் இல்லாமல் இருக்கலாம். இங்கே வந்து ஒரு நூற்றில் ஒரு ஐம்பது சதவீதமானவங்க நல்லவங்களும் இருக்காங்க. ஸ்கூல்லாம் இல்லாட்டி சொல்லிடுவாங்க, இன்றைக்கி ஸ்கூலில் தூங்கு அப்படிம்பாங்க. அந்த இன்னொரு ஐம்பது சதவீதமானவங்க வந்து இப்படித்தான் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, வேலைக்காரவங்க தானே, தூங்குனீனாலும் சரி தூங்காட்டியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவாங்க. என்ன வாழ்க்கை. ஹவுஸ்மேட்டாக மட்டும் வரவே கூடாது. ஹவுஸ்மேட்டுன்ட்டு இல்லை, எந்த வேலை கிடைச்சாலும் இங்கே வரவே கூடாது. நம்ம ஊரில் எவ்வளோ சம்பளம் எடுக்கிறோமோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ வேண்டியது தான். என்ன கடன் பிரச்சனைனால இங்கே வர்றோம், வந்தாலும் இங்கே நிம்மதி இல்லை. இதுதான் ஹவுஸ்மேட், வீட்டு வேலை செய்கிற பணிப்பெண்கள் விட்டு நிலைமை சவுதி அரேபியாவில். மற்ற ஊரில் எப்படின்லாம் தெரியல, இங்கே என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டால் தூங்க இங்கேயே படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் பொஸ்மார் வந்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். அதனால் தூங்க இயலாது.
என்ன செய்ய, அப்படி தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வெளிநாட்டுக்கு வரலாம் தவிர்த்துக்குங்க. ஏன்னு கேட்டால் ஐம்பது சதவீதமானவங்க நல்லவங்களாக இருப்பாங்க, ஐம்பது சதவீதமானவங்க இப்படி வேலை செய்கிறவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் என்னன்னு கேட்டால் முடிஞ்ச அளவு ஊர்லேயே இருக்க பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.